ஒன்று, தொழுகையை விட்டுவிட்டால் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று குறையும். ஆனால் தொழுகையை பிடித்துக் கொண்டால் அல்லாஹ் உன் குறைவுகளை நிரப்பிவிடுவான். மூன்று, சில நேரம் நாம் சொல்வோம், நாளைக்கு நல்லா தொழுவேன். ஆனா சகோதரா, சகோதரியே, அல்லாஹ் நமக்கு நாளையை உறுதி கொடுத்திருக்கல. இந்த நிமிஷம்தான் நமக்கு உண்டான வரம். அந்த வரத்தை தொழுகையால் அழகுபடுத்தணும். த்ரீமு, நம்மிடம் பல பிரச்சனைகள் இருக்கலாம். உலகமே நமக்கு எதிராக இருந்தாலும் இருக்கலாம். ஆனா ஒரு விஷயம் மறக்காதீங்க. தொழுகையில் குனியும் போது நம்மோட சுயடிடி ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டான். அன்ட்டு தொழுகை கடமைதானே நினைக்கிற பலருக்கு ஒரு பதில், தொழுகை கடமை மட்டும் அல்ல, அது நம் இதயத்துக்கு அமைதி தரும் மருந்து. நம்மை வாவுபட்சம் காட்டும் வழிகாட்டி, தவறியவரை மீண்டும் அருகே அழைக்கும் அல்லாஹ்வின் அழகான அழைப்பு. ஐந்து, ஒரு நாள் தொழுகை தவறிவிட்டால் இதயம் குளிர்ந்து போகும். ஆனா தொழுகையை மறுபடியும் தொடங்கும் ஒரே நாளில் இதயம் உயிர் பெறும். ஏன்னா அல்லாஹ் சொல்கிறான், என்னை நினைவு கூறு, நான் உன்னை நினைவு கூறுவேன். ஹ இன்ஸ்டா தொழுகையை தவறிவிட்டதால் தான் உன் வாழ்க்கை கஷ்டமாகி போனால் உடனே திரும்பி தொழுவோம். அல்லாஹ்வின் கதவு எப்போதும் திறந்துதான் இருக்கும். அல்லாஹ் நமக்கு அனைவருக்கும் அவரது வழியில் நிலைத்திருக்க தக்ஃபிகை அளிக்கட்டும். ஆமீன்.